கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த ஏழாம் நாளிலும் நாம் விசுவாச அறிக்கையை ஏறெடுப்போம். நீங்கள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு சமாதானம் இல்லாதது போல, மகா கசப்பு வந்திருந்தது போல உணர்வீர்கள். ஆனால் நிச்சயமாக இந்த வசனம் உங்களுக்காகத்தான். பாருங்கள், ஏசாயா 38:17இலே, இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது, தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர், என் பாவங்களையெல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர். ஆமேன். இதை நீங்கள் விசுவாச அறிக்கையாக ஏறிடுங்கள். மனதால் நீங்கள் கர்த்தர் முன்பாக உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள். அவர் நிச்சயமாக உங்களை பாவத்திலிருந்து விடுதலை செய்து உங்களுக்கு சமாதானமும் ஆண்டவர் உங்களை நன்மையினாலும் நிரப்பி ஆசீர்வதிப்பார். God bless you.